தடு என்ன பண்றீங்க? என்ன குச்சி தள்ளிட்டீங்க பாப்பாவை?
விளாட்னா பா பாருங்க.
அப்படிதான் தள்ளுவோம்.
என்ன தள்ளுவீங்க?
அடிப்போம், உதைப்போம், எல்லாம் பண்ணுவோம்.
பத்து நிமிஷம் பாரு.
அம்மா குச்சி தந்து சொன்னாங்க. கால் என்ன வலிக்கு வீங்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு.
தூரம் வச்சு சீக்கிரமா கற்பூரம்.
மாமா வயிற்று எனக்கு எப்பவுமே. நான் எந்த போட்டு வச்சிட்டமா?
வாங்க எல்லாம் வாங்க, வாங்க. தெரியுமா?
பெரியவங்க இருக்கிறாங்களா? சரிங்கம்மா, இருக்கிறவங்க. வாங்கப்பா, வாங்கப்பா.
இலை போடுங்க, இலை போடுங்க முதல்ல.
இலை போடுப்பா, பசுபதி எடுத்து வை. வைங்க, வைங்க, வைங்கப்பா, எடுத்து.
இல்ல, இந்த பொடி உள்ள போடு. ஏய், இப்ப ஒண்ணு ஒண்ணு எடுத்து வைக்கிட்டால.
ஐயா, நீ வெய்யா டக்கு டக்குன்னு எடுத்து. இது பாரு, எடுத்து வை சித்தியா, பாத்துங்கிறீங்க.
யார் யார் ஏத்தாங்க அவங்க
எல்லாமே எடுத்து ஒண்ணா வச்சுட்டாங்கப்பா, வைக்க வேண்டாம். வேற வெத்தலை பாக்கு வச்சு வைக்க போறீங்களா? அப்படியே வச்சுடலாங்க.
ஏய், இலையில ஒரு கை சுண்டல் வைங்க.
அன்னைக்கு எடுத்துக்கலாம்.
இலையில சுண்டல் கொஞ்சம் வைங்க அள்ளி.
அது அள்ளி வைக்கிறாங்க, வைக்கிறவங்க அப்படியே ஒரு
அது மட்டும் போதும். அள்ளி வைங்கம்மா இலையில. அது அங்க வச்சிருமா.
என் கிளே எடுத்துக்கணும்.
அண்ணியா, சுண்டல்
அதை எடுக்கக்கூடாது த்ரீ டேஸ்க்கு.
இதை அள்ளி வைமா.
த்ரீ டேஸ்க்கு அப்புறம் எடுத்துக்கோங்க.
தண்ணியில வந்துருமே.
ஒன்றும் ஆகாது.
எங்க இருக்கும் அது?
இங்கே தான் இருக்கும் த்ரீ டேஸ்க்கு.
அள்ளி வைமா.
த்ரீ டேஸ்க்கு இங்கே இருக்கும்ல, தண்ணியில் போட மாட்டாங்களா?
போட மாட்டாங்க.
சித்தியா சித்தியா இந்தா இந்தா.
பழம் நானா பழம் எல்லாம் கொடுப்பா.
ஆயிரத்தி வைக்காம விட்டுக்கிறீங்க பாருங்க.
வைங்க வைங்க.
அந்த கருப்பு இது பத்தி கூட.
பெரியப்பா வந்துட்டாரா?
வந்துட்டாரு வந்துட்டாரு, ஏத்து ஏத்து. அதான் செஞ்சு எல்லாம் வந்துருவாங்க.
ஒரு தேங்காய் எடுத்து வச்சு உடைங்க, மிச்சத்தை எடுத்து வைங்க. டெய்லி ஒண்ணு ஒண்ணு உடைப்பீங்க.
அதான் இல்ல, இப்ப எல்லாம் வச்சிடலாம்.
உடையும் வீட்டுக்கு வச்சுக்கோ.
யார் யாரு உடையாங்களோ உடச்சிட்டோம், உடை உடை.
நாளைக்கு காலைல வேணா தேங்காய் குச்சிடலாம்.
அவ்வளவுதான்.
நான் அவங்க
எல்லாரும் ஆசைக்கு தகுந்த வச்சிட்டோம்.
ஏன்னா எல்லாரும் தேங்காய் வச்சுக்கிட்டு கொடுக்காங்க.
அதெல்லாம் வச்சிட்டோம், தப்பு இல்ல.
பூஜை போட்ட உடனே
நான் எங்க அண்ணன் உள்ள வச்சேன்னா தட்டு எடுத்து வச்சுன்னு போவேன்.
அதான் நான் உன்னே உடையிறவா.
அது
என்ன வாசனை ஏற்கனவே மாமா உடைக்கிறாங்க.
பெரியப்பா போன் பண்ணா போனுங்க வச்சுக்காங்க. அவர் எங்க சித்தப்பாங்க?
இங்க வை, அப்புறம் வச்சுக்கலாம்.
ஊத கத்தி காட்டுப்பா, ஊத கத்தி அது ஏத்துற பாருங்க.
நீதான்
சரிதான் வைப்பா, அந்த இதுவே.
அப்பா அப்பா எங்க இருக்கிறாரு?
அப்பா.
ஏத்துப்பா.
இந்தாப்பா.
ஊத கத்தி வாங்க ஃபர்ஸ்ட்.
மணி ஏதா?
இரு, நான் தான் சொல்றேன்ல, கம்மி.
திருப்பதி மணி தேங்காய் வச்சுட்டு. தேங்காய் தேங்காய்.
பாட்டு பாடு மாமா நல்லா.
ஆ, அது இல்ல.
கணபதியை நல்லா பாடுப்பா.
ஆமா, உங்க அம்மா எங்க? பெரியம்மா.
லட்டு வேணாம்.
ஆ, இப்ப கற்பூரம் இந்தா கற்பூரம்.
ஏத்து, ஏத்துக்கோ. ஆ,
நான் லாஸ்ட் எழுந்து நான் உடைக்கிறேன்.
அத்தா பாட்டு போடு, அத்தா அத்தா போடு. ஒரு பாட்டு ஒண்ணு போடு.
கணபதியே கணபதியே பாட்டா.
டீ வை, டீ வை, டீ வை.
கீழே வைப்பா கொஞ்சம். கீழே வை.
தேங்காய் எடு, தேங்காய் எடு.
தேங்காய் ஒரே
தேங்காய் எடுத்து காட்டி வை. ஒட்டி தண்ணி நீர் விழாவும்.
ஏத்து உடைய சாமி.
எப்படியோ வை. நீ ஃபர்ஸ்ட் ஒன்று உடையும்.
உடைப்பா அப்படியே.
மெதுவா மெதுவா பொறுமையா செய்யும். அது இது உடை. இருமா, நீ கம்முனுமா, அவசரப்படாத.
அவசரப்படாதீங்க. அவர் நீர் வேலை ஆகட்டும். யார் யார் உடையுமோ உடைங்க. அண்ணாண்ட ஒண்ணு வைப்பா. வலுக்கு ஒண்ணு கொஞ்சம் கெட்ட தள்ளி வைக்கணுமா? வேணாம், இருக்கட்டும் அப்படியே வா.
ஆ, இப்போ
சரி வச்சுட்டோம். கருப்பு ஏத்தாச்சு அப்படியே கேட்டோம்.
அல்லல் போம் அல்வினை போம் அன்னவயத்தில் பிறந்த தொல்லை போம். அல்லல் போம் அல்வினை போம் அன்னவயத்தில் பிறந்த தொல்லை போம். போம் போம் துயரம் போம். நல்ல குணமது மாமருள் வீற்றிருக்கும் எங்கள் செல்வ கணபதி என தொழுத வெள்ளை பனி உண்டு வெள்ளை வெள்ளை பனி உண்டு வெள்ளை அரசோடு என்னை சரியாக வைக்கின்ற எங்கள் செல்வ கணபதி எனதுள்ளக்கா. பச்சை மாமலை போல் மேனி, பச்சை மாமலை போல் மேனி, பவளவாய் செங்கல் கண்ணி
இல்ல அவர் வாங்கி சொல்லுவார்.
ஆயிரம்
ஆமா.
இது கொஞ்சம் வச்சுக்கிறேன் அப்படியே வச்சுனே கொஞ்சம் கொஞ்சமா எல்லாருக்கும் வாங்கி அது ஒண்ணு தான்.
ஆ வச்சுனே.
கற்பூரம் கீதுமா?
அவர் எங்க வஸ்தார் பாரு.
உந்து எந்தலாம் இல்ல, ஏதோ ஒண்ணு உடைக்கணும் தான். அவருக்கு எதுக்கு தெரியும்?
விடு விடு, சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்க விடு, சொல்லிட்டாங்க விடு.
தலை போடுறான் பாரு மனுஷன். ஆனா ஒண்ணுங்க மாதிரி ஆளு எங்கேயுமே கண்டுபிடிக்க முடியாது.
இப்போ வச்சாச்சா? இரு இரு, அது லாஸ்ட்ல விட்டுலாம். இப்ப எல்லாருக்கும் ஜெ ஜெபம் ஜெபம் காட்டு எல்லாருக்கும் காட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் காட்டு.
எல்லாரும் கற்பூரம் வச்சு இந்த வச்சுக்கிறேன் பாரு, கற்பூரம் எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் இரு இரு இரு, கொஞ்சம் கொஞ்சம் வை.
கற்பூரம் வச்சுனே இரு.
அக்கா டென்ஷன் ஏத்தாத, டென்ஷன் தயவு டென்ஷன் ஏத்தாத.
அந்த இது எடு. அம்மா, அந்த பாய்காட்டு எடு.
போயிட்டு எடுங்கம்மா.
பாய்காட்டு எடு.
அது கூட்டிட்டு வந்தேன்.
தண்ணி விட்டு சரியா தண்ணி போட்டு
எல்லாரும் வந்து கூட்டுங்கோ, அவங்களுக்கு காமிச்சு இருக்குமா? எல்லாரும் வந்து கூட்டுங்கோ, எல்லாருக்கும் காமிச்சு கூப்பிட்டு.
தண்ணி வைக்கல நீர் வளத்துக்கு.
நான்லாம் எப்பவுமே கோச்சிக்க மாட்டேன், நம்மளுது இதுதான்.
அப்படியே அப்படியே எடு.
சாமி எல்லாரும் கூட்டுங்கோ. நந்தினி சொல்றேன்.
இதுலயுமா
வை வை.
வாங்கம்மா வாங்கம்மா.
வாங்க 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 வாங்க.
கொஞ்ச நேரம் இருக்குங்க.
பாத்து.
ஆயா ஆயா கூட ஆயா கூடாது. ஏய் எங்க உங்க அம்மா?
தொகுறாங்கம்மா, தொகுறாங்க.
டேய் வாங்கடா.
நானு நானு
அந்த ஆண்டி கூட்டு வா, அது ரோஜி கூட்டு வா. ஏய் ரோஜி, ஏய் சும்மா வாடா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
கண்ணு மூடு கண்ணு மூடு கண்ணு மூடு கண்ணு மூடு.
அம்மா
ஆண்டு
அண்ணன் மலை மலை.
மேல ஒண்ணுமே இல்லை.
நிமிந்து நிமிந்து காட்டு இப்போ. கண்ணு மூடு கட்டு.
ஏய் ரோஜி,
கேர்புல் கேர்புல் வைமா உள்ள உங்களை எத்தனை வந்து
வா, எல்லாருக்குமா
எல்லாரும் வாங்கப்பா.
கண்ணு மூடி கண்ணு மூடி.
வா சித்தி, வா சித்தி.
சூரிய வாங்கிது வாங்க.
ஆயிடுச்சா?
அம்மா வெள்ளிக்கிழமை சாமி எடுக்கணும்.
பயந்துங்க
இதே மாதிரி எல்லாம் தயவு செஞ்சு வந்துருங்க.
இன்னும் ஏன்னாங்கிறாங்க?
அப்படியே கருப்பு வைங்க. எப்படி அப்படி வச்சு வச்சுக்கிறேன்?
ஆஹா, புதுசு அது.
இல்லப்பா, டீல குச்சிச்சு.
விபூதி மேல வச்சுட்டா பிடிக்காது.
நீ வரதுக்கு அரசு எப்படி ஒரு எட்டு பத்து மணிக்கு தான் வருவ.
எல்லாமே இது பண்ணிட்டாங்களா?
இன்னும் என்ன இருக்கிறீங்களா?
இந்த வெள்ளி இருபத்தி ஒன்பது
வச்சுங்களா?
எல்லாரும் வச்சுருங்க.
ரெண்டே நாள் தான் இருக்குப்பா.
சாமி கும்பிடுங்க. எல்லாம் வேந்து போடுங்க.
அதுதான்.
ஆ வேந்து கும்பிடுங்க.
அது வந்து
தெரியல, அது இன்னும் ஐடியா பண்ணல. இப்போதைக்கு வெள்ளிக்கிழமைன்றது இது இல்லை.
சாமி கும்பிடுங்கெல்லாம்
அது ஒண்ணும் இல்ல. காலை டெய்லி யாராவது ஒருத்தர் சாயந்தரம் ஒருத்தர் சாமி ஒண்ணும் பரவாயில்ல. யாரும் கும்பிடாம விட்டா
நீ போய் விழுந்து கும்பிடு போ.
அதான் யோசிச்சது, வெள்ளியா சண்டே வான்னு யோசிக்கணும்.
ரோஜா போ. எல்லாம் திரும்ப விழுந்து கும்பிடுன்னு சொல்றாங்களே, போய் விழுந்து கும்பிடுங்க.
காதை புடி, காதை புடி,
காதை புடிங்க. ரெண்டு போடுங்க போதும், ரெண்டு.
சரி மாமா, உங்களோட இதுதான், நம்ம இது பொறுத்து இல்ல. அது இருந்தா நான் டெய்லி காலைல சாயந்தரம் கும்பிடுவாங்க.
இருக்கிற கொஞ்சம் தள்ளு வச்சு கழுத்து சரியா போச்சு.
என்ன சித்தியா?
வாப்பா வா வாப்பா எல்லாம் ஒன்னா பட்டி கொடு ஜனத்தனி.
ஆ ஒரு இது நாட்டு சக்கரை வேணும் ரொம்ப.
அதோ கீழே பாருப்பா, நாட்டு சக்கரை.
காய் கட்ட காய் கட்ட பார்த்து
வீட்டுல
கொயக்கட்டை வச்சிருக்காங்க.
வச்சுங்களா?
ஏய்
இல்லையா? இலை போட்டு வச்சுட்டு காப்பி
கொளுத்தினே இல்ல, அப்புறம் கொளுத்து, அப்பதான் நல்லா இருக்கும்.
அஷு
ரோஜி, கொலை கொலை இரு. ஆ கொலை கொலை இரு. இரு இரு.
அங்க போ, அங்க போ, அம்மான்னு போ.
குடு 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 குடு. சுத்துட்டா சுத்துட்டு குடு.
ஓ, இதோ இதோ போ.
இந்தாப்பா அப்படியே வச்சு
குங்குமம் வச்சுக்க.
கிட்ட விடுப்பா, பரவாயில்ல.
நீ வடிப்பா, நீ வடி.
டேய், கை தள்ளுறேன் அப்படி வாமா அண்ணா. ஏங்க செருப்பு வைக்கணுமா?
சலோ. ஏன்
லட்டுமா?
அங்கெல்லாம் போகுது வா.
சுத்தமா
சுத்தி போலாம்.
சும்மா கொஞ்சம்
அம்மா, அந்த சுண்டல் யாருக்குமா? இதுல எடுத்து கொட்டுமா?
சுத்திட்டு அப்படியே தான் ஓடி.
சுண்டல் எடுத்து ஒண்ணா கொட்டுங்க மச்சான்.
அதெல்லாம் கொட்டிட்டோம், இதுதான் கொட்டல.
யாரும் அதுக்கு தான் மொத்தம் கொட்டி கலந்து குடு. வாய் கட்ட கை கட்டெல்லாம் மொத்தம் க- கலந்து குடு.
அதான் கொடுக்கணும்பா.
தேத்தப்பா, அப்படியே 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 அப்படியேப்பா.
கொஞ்சம் கொஞ்சமா
ஆ, ஓகே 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 ஓகே.
சொல்லக்கூடாது, அது மாதிரி எல்லாரும் கொடுத்துரும்.
ஆமா, சாப்பிட்டா போதும், யாருக்கும் பிரச்சனை இல்லை. மாமா வண்டியே
பொதுவா சுத்து.
எல்லாமே சாப்பிடணும்.
நீ சாப்பிடுவாங்க ஃபர்ஸ்ட், நீ சாப்பிடுவாங்க.
பிள்ளைறப்பா, எங்க அண்ணன் உங்களுக்கு எல்லாரும் கல்யாணம் ஆகணும். வார தை மாசம் நல்லா சாப்பிடணும். நானு.
கல்யாணம் பண்ண வரணும்னா என்ன? கல்யாணம் ஆனா பொண்ணு
ஒரே பக்கம் நல்லபடியாவும் நான் நல்லா சாப்பிடுமா.
ஆமா ஆமா, சோறு போட
இவங்க சாப்பாடு அப்படியே கல்யாணம் பண்ணிடுமா?
வேலையும் கிடைக்கும்.
ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், அஞ்சு லட்சம் கொடுத்துருங்க அப்போ.
கல்யாணம் தான் முக்கியம்.
கல்யாணம் கல்யாணம் பண்ணாவே ஒரு தெய்வம் வந்துக்குமா.
ஆமா மாமா, அப்படியே குடு.
முப்பத்தஞ்சு வயசு பண்ணிக்கிறாங்க.
குடு மாமா, நல்லா மாமா, மாமா
ஆமாடா, எதுவுமே
வாய் குடா. தலை பிடிக்கிறது கை
ஆ, குடு, குடு.
குடுலாமா?
ஓகே, குடுப்பா.
எல்லாம் நிறைய பேர் ஃபர்ஸ்ட் நீ எடுக்க கோ.
சாப்பிடு, குடுடா, போ.
அவங்கள எடுத்துக்கோங்க.
சாமி கும்பிடுறது கும்பிட்டு.
கையில எடுத்து குடு. தாத்தா வாணியா.
எத்தனை?
தட்டு.
ஓ, இது நம்ம பாக்ஸ் சுண்ட இருக்கணும்ல, அதனால நம்மளுக்கு கொடுக்குறாங்க பாக்ஸ்.
யார் கேட்டாலும் ரெண்டு இல்லை.
பொறி வாங்கிக்கிறீங்களா நீங்க? உங்களுக்கு கூட சேர்த்து வாங்கணும்.
மூணு கோழிக்கு.
Sunday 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 lemon biryani போட்டுருவோம்.
இரு, அவருக்கு. ஆ, கொடுக்குறேன். இந்தா.
குண்டு வாங்கிட்டு வாங்க.
நீ முடிஞ்ச.
நீ தாக்கத்து கொடு, நீ தாக்கத்து கொடு, இந்த தாக்கத்து கொடு.
ஏன் எது
எல்லாம் ஒரு ஃபேமிலி தானே.
சாமிக்காமே விட்டுட்டு இருக்கலாம். பிரதி எங்க?
போயிட்டாங்களா?
ஓ, பிள்ளையார் எத்தனை போ. ஆமா, இங்க வச்சுலமா த்ரீ டேஸ்க்கு புடி.
அங்கேயே அங்கேயே வச்சு
அவளுக்கு மழையில் நனைஞ்சிடுமா.
சாமி நான் செத்துமா விடாது, அங்கேயே வச்சு அங்கேயே வச்சு.
பெரியம்மா பெரியம்மா கொடு.
சரி போலாமா? போ, வீட்டுக்கு போய் சாமி கும்பலாம். ஓடு. பை, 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 போலாம். வரேன் வரேன் வரேன். அம்மா வீட்ல வலிக்கிறதுல
ம்,
இந்த வராங்களே.
வரமாட்டாங்க, கூப்பிடு.
அம்மா கொடுங்க அத.
கையில இருக்குதா?
அம்மா அம்மா செயின் எடுத்துருங்கம்மா.
மாமா சுண்டல் கொஞ்சம் கூட.
செயின்
ஓ, செயின் எடுத்துட்டா?
சுண்டல் கொஞ்சம் கூட பையங்கள.
போதுமா?
போடு பையங்கள. போடு, ஒண்ணு பிரச்சனை.
சாமி வச்சு மாதிரி வச்சுக்கினா சாமி கோச்சிட்டு போகுது.
அம்மா அம்மா அப்பா எங்க கிளம்புறாராம்.
அக்கா இன்னும் கொஞ்சம் முத்து செயின் எடுத்துக்கிறோங்க.
எடுத்துடுமா போலாம்.
இது பண்ணாது. இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்தனா யாரையும் நம்பாதம்மா தாயே.
தள்ளு தள்ளு, யாருக்கு வரும்?
இருந்தா பரவாயில்ல, பொன் செயின் போட்டு கொஞ்ச நேரம் தான் எல்லாமே.
போட்டுக்கோ, கழுத்துல எடுத்து போடு.
யாரு வேண்டிக்கிற?
அப்புறமேட்டு யாரு என்ன பண்ணாங்கன்னு எனக்கு தெரியாது.
அம்மா செயின்ல கொக்கி இருக்கு. இல்ல இல்ல. ஓ சொல்லுக்கா சொல்லுக்கா.
அப்புறம் உன்ன பாக்கல நீ காசு
லவ் பண்றாங்க தள்ளு தள்ளு.
கழுவா கொஞ்சம் வாங்கிக்குமா.
ரோஜா கூட்டம்.
குழந்தைங்களுக்கு குத்துறேன். அப்புறமா
செயின் எத்தனை செயின் வாங்க வாங்க வாங்க. அப்பா எங்க போறாரா? வாங்க.
யாரும் வாங்கல, அவங்களுக்கு கொடு.